மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான டிசம்பர் மாதத்துக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மிதுன ராசிக்கு இந்த மாதம் பல சிறப்பான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி அடைந்து ஆறு என்ற இடத்தில் இருப்பார். ஆறாம் இடத்துல சத்ருஸ்தானம்னு சொல்ல வேண்டாம், அதை தாண்டி உபஜயஸ்தானம், என்னால் முடியும் ஒரு காரியத்தை அப்படின்னு திடமாக சிந்தித்து செயல்படக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்வையில் இருக்கிறாரு. அப்ப குரு என்ன பண்ணுவாரு, இது வரைக்கும் வந்து நீங்க அனுபவித்த நிறைய கஷ்டங்கள், நான் வந்து நிறைய பிரச்சனை, நிறைய விரயமாகுது, வருமானம் இல்லை, நான் எப்படி வந்து தொழில வந்து ஒரு டெவலப் பண்ணுவேன், இப்படிலாம் நிறைய வந்து ஒரு அஹ் சிந்தனைகள், ஏக்கங்கள், கவலைகள்னு நிறைய சொல்லலாம். ஒரு இக்கட்டான சூழல்லாம் மாட்டிருக்கோம், நிறைய பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தீர்வு எப்போது அப்படின்னு சொல்றீங்க. வரவிருக்க வருடம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும். கிரகநகர்கள் அந்த மாதிரிதான் இருக்கு. இந்த மாதம் வந்து உங்களுடைய அஹ் முயற்சி ஸ்தான அதிபதியும் வந்து உங்க ராசியை பார்த்து வலுப்பார். அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்படியே ஒரு நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் வரும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் சிறப்பாக செயல்படுவீங்க. ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் பொறுமையை மட்டும் காக்கணும். அஹ் வேலை செய்யற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அதுக்கப்புறம் வாய் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் வேண்டும். தேன் தடவி வார்த்தை, எப்படிமா தேன் தடவி வார்த்தைகள் பேசுறது அப்படின்னா கோபத்தை குறைச்சுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம வள்ளுவர் ஐயாவே சொல்லியிருக்காரு இல்லையா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. எடு அப்படின்னு சொல்றதை விட எடுமா அந்த பொருளை கொஞ்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அனைவருக்கிட்டுமே கொஞ்சம் வந்துருங்க. இப்பெல்லாம் வந்து நல்ல முதலீடுகள்லாம் ஒரு சிலர் செய்வீங்க. அது வந்து தங்கத்திலேயோ நிலத்திலேயோ ஒரு சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்னம்மா அன்றாட தேவைக்கு நாங்க கஷ்டப்படுறோம், எங்களுக்கு சொத்துலாம் இருக்குமா அப்படின்னா யோசிக்கிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். ஏன்னா ஐந்துக்குரியவர் இப்ப எட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. ஒரு உயிர் சொத்து, ஒரு மூதாதையருடைய சொத்து இதெல்லாம் கிடைக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எதிர்பாராத நேரத்தில் வந்து பேசி முடிக்கிறது. காதல்லாம் வந்து யாருடைய உதவியின் மூலியமாவது ஒருத்தர் வந்து நம்மளுக்கா சப்போர்ட்டா நின்று பேசி ஒரு திருமணத்துல முடிக்க வைக்கிறது. குழந்தைகள் பாக்கியத்துக்கான மருத்துவங்கள்லாம் ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கிறது. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஒரு முன்ன நின்று எப்பாடுபட்டாலும் துவங்கிடணும் அப்படின்ட்டு அவங்க திருமணம், குழந்தை பாக்கியம், அவங்களுக்கான முயற்சிகள்ல வந்து கொஞ்சம் சிறப்பா ஈடுபடுறது. என்ன காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கும்னா உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க.
வயதில் கொஞ்சம் பெரியவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு முழு உடற் பரிசோதனையை இந்த காலகட்டம் செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. வரவிருக்கிற வர வருடங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு முன்னேற்றங்களா இருக்கும். ஏன்னா எப்பவும் வந்து மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால வரவிருக்கிற வருடங்கள்ல இன்னும் வந்து குரு உங்க ராசியிலே அமர்ந்து சிறப்பான ஸ்தானங்களை பார்த்துப்பார். அப்ப உங்களுக்கான ஒரு ஆஹ் என்னது ஒரு புகழ் அங்கீகாரத்துக்கெல்லாம் குறைவே கிடையாது. ஏன்னா இப்ப இந்த காலகட்டம் சோர்ந்து மட்டும் போகாம முயல் ஒரு செயல் போய் செஞ்ச உடனே அங்க வந்து நம்மளுக்கு நடக்கலன்னா சோர்ந்து போயிடும். திருப்பி என்ன தப்பு நடந்ததுன்னு அதை வந்து நம்மளை ரொம்ப டெவலப் பண்ணிக்கணும். நம்ம நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு டெவலப் பண்ணிக்கணும், நம்ம நாலேஜ் நம்மளை எக்ஸ்போஸ் அப்டேட் பண்ணி மிதுனம் வந்து இன்னும் சிறப்பாகவே மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, பெண்களுக்கு வேலை பளு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு இறை வழிபாடு, அதே போல ருட்டீனா வந்து உங்களுடைய இயக்கமா வச்சுக்கணும். உங்க உடலை வந்து எப்பவும் வந்து ஒரு இயக்கத்திலேயே வச்சுக்கும் போது இயக்கம் ஆக்டிவா இருக்கும். காற்று ராசி இல்லையா, ஒரு இடத்துல உட்காந்துட்டுனா உடம்பே போட்டுரும் உங்களுக்கு. அதனால ஆக்டிவாக வைத்துக் கொள்ளும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு கோபத்தெல்லாம் குறைச்சிட்டு ஒரு வார்த்தையில இனிமையை கூட சேர்த்து கொள்ளும்போது ரொம்ப நல்லா சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஒரு போல்டா வந்து களமிறங்குவீங்க. இப்ப என்ன பண்ண அந்த காலகட்டம் அப்படின்னா, நம்ம குழந்தைகள் விஷயத்தெல்லாம் கடுமையை காட்டாம அவங்க கிட்ட கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது, பணம் செலவு பண்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம தாராளமாகவே பண வருவாய் இருக்கும். சுப விரயங்கள் கூடும், எதிர்பாராத செலவுகள்லாம் இருக்கும். என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணத்துல ஒரு பகுதியை நம்ம தான தர்மங்களுக்கு எடுத்து வச்சிருந்தோம். ட்ரஸ்ட் தான தர்மங்கள் கூட நம்ம எப்படி பண்ணணும்னா, யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கரெக்டா பண்ணணும். எல்லாருக்கும் தூக்கி தூக்கி இவங்களுக்கு யாருக்கு அது ஒரு போய் சேரப்போகுது, நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ளேயே எல்லாம் கொடுத்து பண்ணணும். யாருக்கு ரொம்ப வந்து முக்கியமா தேவைப்படுது அவங்க பார்த்து எடுத்து எடுத்து நம்மளே கொடுக்கும்பொழுதுதான் அது தர்மம் ஆகுது. தானம் வந்து கேட்டு கொடுப்பது, தர்மம் வந்து கேட்காமல் கொடுப்பது. அதனால மிதுனம் இந்த காலகட்டம் தொழில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துக்கோங்க. பொருளாதார கவனம், பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய நேர்முக மறைமுக எதிரி எல்லாரும் இருப்பாங்க. அதையெல்லாம் சூப்பரா உங்களுடைய புத்தி சாதுரியத்தாலேயே கடந்து வந்துடுவீங்க. மாணவர்களுக்கு கேட்கவே வேண்டாம், புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். ஞாபக மருதியை பச்சை பயிர்ல அப்பப்போ சாலட் மாதிரி கொஞ்சம் சாப்பிடுங்க. வர இருக்கிற போர்டு எக்ஸாம்லாம் உங்களுக்கு நல்லா ஒரு சிறப்பா இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறோம், ஏதாவது புதிய முயற்சிகளை தாராளமாக உங்களுடைய முயற்சிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து உங்களுக்கு சிறப்பான கை மேல காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குது, நம்மளுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலைன்னா அங்கிருந்து வந்து லாபகமாக கடந்து வருவதற்கு மிதுனத்திற்கு சிறப்பு. இந்த மாதம் பொறுமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது ரொம்ப அருமையான மாதமாகவே இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை சொல்லலாம். உங்களுக்கு என்ன தசா நடக்குது, அது வந்து எங் எதை வந்து உங்களுக்கு ஒரு நல்லா ஒரு அதிகப்படுத்தி பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா, இல்ல குழந்தை பாக்கியம் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் ஒரு சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஒரு ஒண்ணு மட்டும் இந்த குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் முயற்சி பண்றோன்றவங்க அந்த முயற்சிகளை வந்து கைவிடாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய பயிற்சியெல்லாம் உங்களுக்கு சிறப்பான புத்திர பாக்கியம் தாராளமாகவே இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்தால் கிடைக்க பெறவிருக்கிறது. தாமத புத்தம் ஒரு சிலருக்குலாம் இருக்கும், அதெல்லாம் இந்த காலகட்டம் கனிவாக பெறக்கூடியவர்கள். ஏன்னா ஜாதகத்திலேயே இருக்கும், பிறப்பு ஜாதகத்துக்கு நாற்பது வயசுக்கு மேலதான் தகப்பன் ஆக போறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய வருடங்கள்ல உண்மையான புத்திர பாக்கியம் காத்து கொண்டிருக்குது. இதுல ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்